குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து கண்மை. பெண்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த கண்மையின் தாத்பரியம் என்ன, அதே மாதிரி நெற்றியில் வைக்கக்கூடிய அஞ்சனம். நீங்க அஞ்சனம் வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. மகாலட்சுமி வசி அஞ்சனம் கூட நம்ம பதிவுல போட்டிருந்தோம். அந்த மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு அழகு மேம்பட, ஒரு நல்ல திருஷ்டி தோஷங்கள் நீங்கிறதுக்கு இந்த அஞ்சனம் பயன்படுத்தலாம் அப்படின்னா எதெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
கண்மை அப்படின்றது நமக்கு மிக முக்கியமான, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பார்வை இருக்கு தெரியுமா, இதற்கு வந்து திருஷ்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு.
அதிகம்.
இப்போ ஒரு நல்ல உடை உடுத்தும் பொழுது, நல்ல நகை போடும் பொழுது அதை நேரடியாக பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்க பொட்டு வைக்கிறோம் இல்லையா, இந்த பொட்டு வைக்கிறதோட ஏதாவது அஞ்சனை மாதிரி டெய்லி வச்சு வைக்கலாமா? இப்ப நிறைய பேர் நம்ம ஸ்டிக்கர் பொட்டு இல்லாம நார்மலா சாந்து பொட்டு வைப்போம் இல்லையா, அதுல என்ன மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னா,
ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க கண்மை பத்தியும் அதே மாதிரி அஞ்சனம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து கண்மை. பெண்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த கண்மையின் தாத்பரியம் என்ன, அதே மாதிரி நெற்றியில் வைக்கக்கூடிய அஞ்சனம். நீங்க அஞ்சனம் வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. மகாலட்சுமி வசி அஞ்சனம் கூட நம்ம பதிவுல போட்டிருந்தோம். அந்த மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு அழகு மேம்பட, ஒரு நல்ல திருஷ்டி தோஷங்கள் நீங்கிறதுக்கு இந்த அஞ்சனம் பயன்படுத்தலாம் அப்படின்னா எதெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
பொதுவாமா கண்மை அப்படின்றது நமக்கு மிக முக்கியமான, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கண்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒளித்தன்மையை வந்து புரிய வைக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய உறுப்பு, வேற எதுவுமே கிடையாது. வலது கண் வந்து சூரியன்னு சொல்லுவாங்க, இடது கண் வந்து சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொடுக்கிறது எதுனா மற்றவர்களுடைய இரண்டு கண்கள் தான். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அந்த கீழ் நோக்கி பார்ப்பவர்கள், நம்மளை நேரடியா பார்க்க முடியாம சைட்ல ஒரு மாதிரி பார்த்து அந்த பார்வை இருக்கு தெரியுமா, இதற்கு வந்து திருஷ்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு.
அதிகம்
இப்போ ஒரு நல்ல உடை உடுத்தும் பொழுது, நல்ல நகை போடும் பொழுது அதை நேரடியா பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு பதிலா அவர்களால் என்ன பண்ண முடியாதுன்னா அதை ஜீரணிக்கவே முடியாது.
முடியாது.
அப்பதான் அந்த அந்த ஒரு மாதிரியான சைடான பார்வை வந்து அவர்களுக்கு என்ன ஆகும்னா ஏற்படும். இந்த பார்வைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளையே அழிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதாவது அந்த அந்த டைம்ல வெளிப்படக்கூடிய அக்னி ஆற்றல் இருக்கு தெரியுமா, அது வந்து இன்னொருத்தர் அப்படியே உருக்கி அழித்து விடும். அதனாலதான் திருஷ்டி ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா உடம்பு ரொம்ப தொய்வா இருக்கும், டயர்டா இருக்கும், எழுந்திருக்க முடியாது, சாப்பிட முடியாது, இப்படிலாம் சொல்றதுக்கான காரணம். அதாவது அவங்களுடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த தீய ஒளி ஆற்றல் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறாவை என்ன பண்ணிடும்னா முழுமையாக அழிச்சிடும்.
அப்போ இந்த ஆறா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த உயிராற்றலுக்கு யார் அதிபதினா சூரியன், உடல் ஆற்றலுக்கு யார் அதிபதினா சந்திரன். அப்போ உயிராற்றல் சூரியன் என்றால் உடலாற்றல் சந்திரன். இவங்க ரெண்டு பேருமே நம்ம உடம்புல பாதுகாப்பா இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும்னா இன்னும் ஒருவருடைய பார்வை நம்மளுடைய உடம்புக்கு எந்த விதத்திலும் என்ன செய்யாது, கெடுதலை ஏற்படுத்தாது. அப்போ நம்ம உடம்புல திருஷ்டிக்காக இருக்கக்கூடிய கவசங்கள் என்ன அப்படின்னா பருத்தி ஆடை ஒரு கவசம். திருஷ்டி தோஷம் வரக்கூடாதுன்னா என்ன, பருத்தி ஆடை ஒரு கவசம், கண்மை ஒரு கவசம், அதற்கு அடுத்தபடியாக தலையில் வைக்கக்கூடிய பூவும் ஒரு கவசம்.
பருத்தி ஆடை.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வைக்கக்கூடிய மருதாணி, இது வந்து ஒரு கவசம். இது எல்லாம் இன்னும் ஒருவருடைய நம் வளர்ச்சியின், ஏன்னா நம்ம வளர்ந்து இருக்கும் பொழுது மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நம் உடலும் மனசும் உயிரும் ஒரு தேஜஸா தெரியும். இந்த தேஜஸை வந்து இதெல்லாம் இல்லாதவர்கள் பார்த்தால் என்ன பண்ணுவாங்க, பொறாமைப்படுவார்கள்.
பொறாமை வரும்.
அப்ப இந்த தேஜஸை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும்னா கண்டிப்பா நம்ம உடம்புல வந்து ஒரு பருத்தி ஆடை, ஒரு பெண்களாக இருக்கிறவங்க எப்போதுமே வாசனை உள்ள மலர், அதே போல வாசனை உள்ள வந்து அதாவது கண்மை, வாசனை உள்ள கண்மையில கண்மை இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது இடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா இந்த பருத்தி ஆடை, இந்த மலர், இந்த கண்மையால நம்மளுடைய ஆறா அந்த உயிராற்றலும் உடலாற்றலும் என்னாகப்படாது, பாதிக்கப்படாது. அதுதான் மெயினான ஒரு விஷயம். ரைட். அடுத்து என்ன கேட்டீங்கன்னா அஞ்சனம் மாதிரி கேட்டீங்க. அஞ்சனத்தை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா படிகாரக்கல். நம்ம வந்து கடைகள்ல கேட்டா கிடைக்கும். சில கடைகள்ல சோப்பு மாதிரியே என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஷேவ்லாம் பண்ணோம்னா தேய்க்கிறதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வைத்திருப்பாங்க.
ஆமா, ஆமா. குடுப்பாங்க.
ஒரு பெண் குளித்து முடித்ததற்கு பின் கண்டிப்பா அந்த படிகாரக்கல்ல ஒரு முறை என்ன பண்ணணும்னா உடம்புல தேய்க்கணும். அந்த தேய்த்தாங்க அப்படின்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆறா உயிராற்றல் வந்து பாதுகாக்கப்படும். ஏன்னா இதற்கு வந்து ஈர்ப்பு தன்மையும் அதே போல கெட்ட சக்தியை நீக்கிற குணமும் இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. இப்படி பக்கத்துல வச்சாலே நம்மளுடைய எதிர்மறை என்ன ஆகிடும்னா வெளியே போயிடும். ஆகையினால் இந்த இடத்துல இந்த படிகாரக்கல் குளித்து முடித்ததற்கு பிறகு தேய்த்தோமே ஆயின் இந்த திருஷ்டியால் வரக்கூடிய உடல் சோர்வெல்லாம் இருக்கு தெரியுமா, அது அத்துணையிலுமே நம்ம என்ன பண்ண முடியும்னா விடுதலை அடைய முடியும்.
முடியும்.
ஆகையினால் அஞ்சனத்தை காட்டிலும் இந்த படிகாரக்கல் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த திருஷ்டி எடுக்கக்கூடிய ஒரு பொருளை படிகாரக்கல்லும் ஒரு பொருளா இருக்கிறத நம்ம கவனித்து பார்த்திருப்போம்.
ஒன்று.
இப்ப எப்படி கருப்பு கயிறு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு மை, இது எல்லாமே வந்து ஈர்க்கும் தன்மை அதிகம் உண்டு. அதாவது அந்த ஈர்த்து அந்த கருப்பு லேயரை தாண்டி அது என்ன பண்ணாதுன்னா இன்னொரு இடத்துக்கு அது வந்து போகாது.
போகாது.
அதனால இந்த கருப்பு மையிடும் பொழுது நம் திருஷ்டி எல்லாம் அந்த கண்ணுல அந்த மையோட என்ன பண்ணிடும், முடிஞ்சிருமே தவிர அது உடலுக்குள் நம் உயிராற்றலை கெடுக்கும் விதத்தில் அது என்ன பண்ணாதுன்னா அமையாது. சரி, இன்னும் ஒண்ணு இந்த படிகாரக்கல். அதற்கு பிறகு நீங்க பொட்டு வைக்கிறோம் இல்லையா, இந்த பொட்டு வைக்கிறதோட ஏதாவது அஞ்சனை மாதிரி டெய்லி வச்சு வைக்கலாமா? இப்ப நிறைய பேர் நம்ம ஸ்டிக்கர் பொட்டு இல்லாம நார்மலா சாந்து பொட்டு வைப்போம் இல்லையா, அதுல என்ன மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னா கடைகள்ல வந்து வசம்பு கிடைக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
இந்த வசம்பை என்ன பண்ணிக்கணும்னா நல்லா ஃபர்ஸ்ட் நெய்யில தொட்டுறணும். நெய்யில தொட்டுட்டு நெய் தீபத்திலேயே காமிக்கணும். அந்த நெய் தீபத்துல காமிச்சிட்டு அதுல வந்து ஒரு மாதிரி கருப்பா என்ன ஆகும்னா வரும், மை மாதிரி வரும் இல்லையா?
ஆமா, ஆமா. மை மாதிரியே வரும்.
அந்த மையும் அரகஜாவையும் அப்படியே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அப்படி வச்சு அது மேல குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஸ்டிக்கர் போட்டே நம்ம வைக்கிறோம்னாலும் அடியில சின்ன குங்குமம் வைக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி அஞ்சனம் வச்சு வச்சா நம்ம வெளியில போறோம், ஒரு எதிர்மறையான நபரை சந்திக்கணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா எந்த பிரச்சனையும் வராது. ஒரு நல்ல செக்யூரா ஃபீல் பண்ணுவாங்க. இதை ஃபாலோ பண்ணா போதுமா.
ஓகே குருஜி. இப்போ இந்த முறையை வந்து சின்ன குழந்தைங்களும் பயன்படுத்தலாமா?
தாராளமா. வசம்பு வந்து சின்ன குழந்தைகள் என்ன பண்ணக்கூடாதுன்னு வைக்கக்கூடாது. அவர்களுக்குன்னு இயற்கையான முறையில மை தயாரிப்பாங்க இல்லையா, அதுதான் வைக்கணும். ஏன்னா வசம்பு என்பது வயது முதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு, ஏன்னா அது சுக்கிர வசியத்தை ரொம்ப அதிகப்படுத்தும். மேக்சிமம் திருமணமானவர்கள் தான் இந்த முறையை வந்து கரெக்டா பயன்படுத்தணும். குழந்தைகள், சின்ன ஆண் குழந்தைகள் எல்லாருக்குமே கண்மை தான், மற்றபடி வேற எதுவும் என்ன பண்ணக்கூடாதுன்னு வைக்க கூடாது.
கூடாது. இப்ப இந்த படிகாரத்தை உடம்புல பூசி நீங்க குளிக்கணும் அப்படின்னு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை உடம்புல பூசிக்கணும்,
குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உடல்ல வந்து ஃபுல்லா வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா டவல் வச்சு துவட்டிடணும், அவ்வளவுதான்.
தொடச்சு எடுத்துக்கணும். இது வந்து எத்தனை நாட்கள் அப்படின்னு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா?
டெய்லியும் நம்ம வீட்டோடைய பாத்ரூம்ல படிகாரக்கல் இருந்தே தீரணும்.
இருந்தே இருக்கணும்.
ஏன் அது இருக்கணும்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல எதிர்மறை உபாதைகளை முழுவதுமா நீக்கிற இடமே நம்ம வீட்டு கழிவறை தான். அந்த இடத்துலதான் நம்ம குளிக்கவும் செய்யறோம். அங்கதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறையும் நீர் எடுக்குது. ஆகையினால கண்டிப்பா இருக்கணும், இருந்தே ஆகணும்.
படிகாரக்கல் இருந்தே ஆக வேண்டும். ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க கண்மை பத்தியும். அதே மாதிரி அஞ்சனத்துக்கு ஒரு படி மேல போய் படிகாரத்தையும் பயன்படுத்தலாம் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு தகவல் குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அதுவும் நேரடி வகுப்பா நம்ம சென்னையில நடத்த இருக்காங்க. ஸோ வாஸ்து ரீதியா நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வாஸ்து குறைபாடுகள் நம்ம இல்லத்துல இல்ல நம்ம வாங்கியிருக்கிற இடத்துல இருக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு வாஸ்துவால இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய போடுறீங்க. இந்த மாதிரியான வாஸ்து கிளாஸ்ல நீங்க டைரக்டா சேர்ந்து நீங்களே வாஸ்து கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாட்டை மிக எளிமையா நீங்களே நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இந்த வகுப்பு அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆன்லைன் கிளாஸ் வந்து குருஜி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இது வந்து ஆன்லைன் இல்லை, டைரக்ட் கிளாஸ். ஸோ சென்னையில இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், இல்லை வெளி ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்னாலும் சென்னையில வந்து 5 நாள் தங்கி படிக்கக்கூடிய ஒரு அற்புத வகுப்பு தான் இந்த பிரணவ வாஸ்து வகுப்பு. ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய முழு விவரம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த பிரணவ வாஸ்து வகுப்புல ஜாயின் பண்ணி நிறைய வாஸ்து விஷயங்கள் நீங்களும் கத்துக்கோங்க.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.